ம் போ.
ஆ சரி. நம்ம முருங்கை மரத்துக்கு வந்துட்டோம்.
ஆ
அதான் நம்ம ரோஸ் செடியில் நாலு ரோஸ் பூத்துருக்கு இப்போ நம்ம பார்க்கவே இல்லை. பாரு,
பொறிச்சு தலையில் வச்சிருக்கலாம்ல.
நான் மறந்தே போயிட்டேன். நாலு நாலு பூ பூத்துருக்கு வேற.
நாட்டு ரோசா பூவும் நாட்டு ரோசா பூ தான். எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு பாரு. செடி ஃபுல்லாக பூவாக இருக்குது, எப்படி மணக்குதுன்னு பாரு. இது பொறிச்சு கொடுத்துங்களாம். குட்டி பாப்பாங்கடா.
குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்கிறாளா என்ன?
இன்னும் தூங்குறாளா?
ஆ, அவ எந்திரிச்சானே அவளுக்கு ரெண்டு பூ பறிச்சு வச்சிடலாம்.
சரி சரி, தூங்கிட்டு தூங்கிட்டு வா. ஆ சரி, அப்புறமா பறிச்சு வச்சுக்கலாம்.
ம்.
ஆ
ஐயா, முத்தக்காய் பறிக்கலாமா இளங்காய் பறிக்கலாமா?
கணக்கான காயத்தான் பறிக்க வேணும். முத்தன காயும் வேண்டாம், பிஞ்சு காயும் வேண்டாம்.
சரி,
சரி, வரமாட்டேங்குது. ஒரு பாப்பா அடைச்சி.
எல்லாம் முத்தன காயை இங்கே தொங்குது கீழே. இன்னும் ரொம்ப பிஞ்சு காய் தொங்குது.
ஆ முருங்கைக்காய் பறிச்சாச்சு, போகலாம். முருங்கைக்காய் பறிச்சு வந்தாச்சு, கழுவி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். முருங்கைக்காய் முன் மென்று சாப்பிட முடியாதையே இந்த மாதிரி சுரண்டி வறுத்துக்கலாம். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடும். இப்படி பருக்கு பருக்கு பருக்குன்னு சுரண்டிக்க வேண்டியதுதான்.
இப்படி ம் இப்படி வந்து சுரண்டி எடுத்துக்கணும். இதே போட்டுக்கிட்டு சப்பிக்கிட்டு கிடக்கிறது அன்னாடுமே தான் முருங்கைக்காயை போட்டு குழம்பு வச்சா நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொரியல் பண்ணலாம்.
சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இருபது பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி.
சட்டி அடுப்பாக வைக்கலாம். கடலை கொட்டைன்னா மூணு பூணு, அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்சு பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, ரெண்டு கொத்து கருப்பிலாந்தழை, கொத்து மல்லித்தழை கொஞ்சோண்டு மணக்கிறதுக்கு, அப்புறம் மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். புரியுதா? அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ஒன்று போட்டுக்கலாம். போதுமான உப்பு, கிள்ளி வச்ச வரமிளகாய் ஒம்பது. நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. சுரண்டி வச்சு முருங்கைக்காய் போட்டுக்கலாம். கலவு நல்லா வணங்கணும். ஒரு கப்பு தண்ணி ஊற்று ஊற்றி ம் தேங்காய் சேர்ந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். கப்புன்னு ஆவி பிடிக்கிட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். முருங்கைக்காய் மணம் மாதிரி எப்படி மணக்குதுன்னு கம கம கமன்னு மணக்குது. இந்த சீசனில் முருங்கைக்காய் எங்கே பார்த்தாலும் இருக்குது. பொறிக்க முடியாத எல்லாம் முத்தட்டுறாங்க மரத்துலையே. இந்த சீசனுக்கு பருப்புலையே போட வேண்டாங்க, இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. பிள்ளைய விரும்பி சாப்பிடும். நம்மளுக்கு இரும்பு சத்து நல்லது. முருங்கைக்காயை ஒரே மாதிரி சாப்பிட்டா வெறுத்து போயிடுறேன். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடு, நீங்களும் சாப்பிடலாம். கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டா போதும். அமட்டு அமட்டு காய் போட்டு அப்புறம் ரசம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுங்க. காக்கடா கறி எடுக்கிறது ஒன்று, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ஒன்று. இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. நல்லா தண்ணி சுண்டிக்கிடுச்சு, நல்லா வெந்தும் போச்சு. இதுக்கு மேலே தேங்காய் பூ கொட்டிக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் பூ இறக்கலாம். முருங்கைக்காய் பொடி மாஸ் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு சொல்லுங்க சாமி.
ஆயா, முருங்கைக்காய் பொடி மாஸ் அவ்வளோ ருசியா இருக்குதாயா.
சூப்பரா இருக்குது ஐயா.
முருங்கைக்காய் பொடி மாஸ் அவ்வளோ ருசியாக இருக்குதா?
ஆமாய்யா,
உனக்கு
ஐயா சூப்பரா இருக்குது ஐயா.
உனக்கு
சூப்பரா இருக்குதையா.
எப்படி உனக்கு?
ஐயா, ருசியாகுதாயா.
பாப்பா, குட்டி பாப்பா, பொடி மாஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அம்மா.
யா, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ம்
முருங்கைக்காய் பொடி மாசு சூப்பராக இருக்குது, ருசியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் சாப்பிடு.
அவ்வளோ ருசியாக இருக்குது. இப்போ என்னாட்டு பல்லு இல்லாத இப்படி நல்லா நாமி பிணைஞ்சு தின்னுக்கலாம்.